செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பரபரப்பான நிலையில் கனேமுல்ல சஞ்சீவவின் வழக்கு. மரணத்தின் பின்னணி குறித்து நீதிமன்றம் முடிவு. எள்ளங்குளம் துயிலும் இல்லத்தில் சாந்தனுக்கு சிறப்பு நினைவிடம். முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அங்குரார்ப்பணம். தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியுமா? ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் ஸ்ரீதரன் கேள்வி. விஜயலட்சுமிக்கு பணம் வழங்கியதாக தெரிவித்த சீமான் தொடரும் சர்ச்சைக்கு மத்தியில் கருத்து. அமெரிக்காவிற்கும் பிரித்தானியாவிற்கும் இடையில் வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் எட்டப்படும் என்கிறார் ட்ரம்ப்.
இனி விரிவான செய்திகள். இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட நிலையில் இலங்கை திரும்ப காத்திருந்த போது உயிரிழந்த தில்லையம்பலம் சுதேந்திர ராஜா என்ற சாந்தனின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று நினைவு கூறப்படுகின்றது. சாந்தனின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சாந்தன் துயிலாலயம் இன்றைய தினம் அவரது தாயாரால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது.
இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட நிலையில் இலங்கை திரும்ப காத்திருந்த போது உயிரிழந்த தில்லையம்பலம் சுதேந்திர ராஜா என்ற சாந்தனின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது புகழுடல் விதைக்கப்பட்டு எள்ளாங்குளம் துயிலும் இல்லத்தில் குடும்பத்தினரால் சாந்தன் துயிலாலயம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த துயிலாலயத்தில் சாந்தனின் தாயார் தீபமேற்றி மலர் மாலை அணிவித்து திறந்து வைத்திருந்தார். இந்த நிகழ்வில் பல்கலைக்கழக மாணவர்கள், அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பல நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அரசாங்கங்களாலும் அரசியலாலும் சட்டத்தாலும் கடவுள்களாலும் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஏமாற்றப்பட்ட ஒரு தாயின் ஏமாற்று அடையாளமாக இந்த துயிலாலயம் உருவாக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த நினைவேந்தல் நிகழ்வில் ராஜீவ் கொலை வழக்கிலிருந்து விடுதலையான முருகனும் கலந்து கொண்டிருந்தார்.
என்ற பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட அம்மாக்கள், ஐயாக்கள், பிள்ளைகள், சிறுவர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லாரும் இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட ஆறுதலில் தான் நான் கொஞ்சம் மாறி இருக்கிறேன். என்று சொன்னால் நான் அடுத்த நாளே செத்திருக்க வேண்டிய நான் இனி உயிரோடு இருக்கக்கூடாது. மற்ற பிள்ளைகளுக்காகவும் மக்கள் காட்டின ஆதரவுக்குமாகத்தான் நான் ஆறுதலாக இருக்கிறேன். நான் முப்பத்தி மூன்று வருஷம் என்ற பிள்ளையை பார்ப்பேன் பார்ப்பேன் என்று எதிர்பார்த்திருந்தேன். என்ற தாய பிள்ளையை சேர விடாமல் மறைச்சு வச்சிருந்தவைக்கு நன்றி தான் சொல்கிறேன். எல்லாரும் துரோகம் செய்து என்ன பிள்ளையை பார்க்க விடாமல் என்னை தாயையும் பிள்ளையையும் சந்திக்க கூடாது. இப்படி ஒரு பாவத்தை செய்த தா உயிரோட இனி இருக்கக்கூடாது. எந்த தாய்க்கும் இப்படி ஒரு கதி வரக்கூடாது. எந்த தாய்க்கும் இப்படி ஒரு தண்டனை கொடுக்கக்கூடாது.
நான் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷம் சாந்தனோட இருந்துக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் நிறைய உண்மைகளை சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டு நினைக்கிறேன், சில விஷயங்கள் வெளியே வரல, அதெல்லாம் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன். சாந்தன் வந்து அவர் நோய் வந்தோ அவரோட இறப்பு இயற்கையான இறப்பு இல்லை, அதை என்ன உறுதியால் சொல்ல. நாங்கள் எல்லாரும் சொல்லப்போனால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை கொண்டுட்டோம்னு தான் சொல்லணும். எல்லாரும் சேர்ந்து கொண்டுட்டோம்னு தான் சொல்லணும். இந்த ஒரு வரியை தவிர நான் அதை அரசு சம்பந்தமாக எதுவும் கதைக்க விரும்பலை. அடுத்தது வந்து நான் வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய படிச்சுக்கிறேன் துறவிகளை பற்றி. நான் ஒரு துறவியோட வாழ்ந்துருக்கிறேன். அதான் கடைசி பத்து வருஷம், கடைசி மூன்று வா மூன்று மா கடைசி ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் வந்து நானும் ஆன்மீக படியில் ஆன்மீக ஆன்மீகத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்தவன் தான். இந்த துறவண்டா என்னன்றதை படித்து தெரிஞ்சுக்கிறது அனுபவ ரீதியாக நேரடியாக நான் சாந்தனிட்ட தான் கற்றுக்கொண்டேன். ஒரு துறவி என்ன எப்படி வாழணுமன்றதை அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அவர் சாதாரண ஆத்மா இல்லை. அடிக்கடி சொல்லுவார், தனக்கு அடுத்த பிறப்பு இல்லை, அடுத்த பிறப்பு இல்லையண்டு. நான் ஆரம்பத்தில் ஏற்றுக்கலை. கடைசி மூன்று மாதத்தில் அதை அவர் நிரூபிச்சுட்டு போயிட்டார். நாங்கள் எல்லாரும் நினைக்கிறோம் அவர் இறந்துட்டாருண்டு. ஒரு சராசரி மனுஷனை பார்த்தா அவர் இறந்துட்டார். தூய ஆத்மா பாதம் பண்ண அவர் இறக்கலை. அதான் மட்டும் நான் சொல்லுவேன், அவர் இறக்கலை, இருக்கார், இப்பவும் இருக்கார் அவர்.
கனேடிய பொதுத் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் ஒன்டாரியோ மாகாண சட்டசபைக்கு நேற்று இடம்பெற்ற தேர்தலில் எதிர்பார்த்தபடி முற்போக்கு பழமைவாத கட்சி அமோக வெற்றியீட்டியுள்ளது. இந்த கட்சியின் சார்பாக மீண்டும் போட்டியிட்ட ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியர்களும் வெற்றி பெற்றுள்ளனர்.
முற்போக்கு பழமைவாத கட்சியை பொறுத்தவரை ஒன்டாரியோவில் இது முதல்வர் டக்ஃபோர்ட்டுக்கு மூன்றாவது முறையாகவும் தொடர்ச்சியாக கிட்டிய வரலாற்றின் சாதனை வெற்றியாகும். இந்த வெற்றியில் ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியர்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் விஜய் தணிகாசலம் ஸ்கார்பரோரோ டூச் பார்க்கில் தொகுதியில் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த தொகுதியில் பதிவான முப்பத்தி மூவாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஒன்பது வாக்குகளில் பதினாறாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஏழு வாக்குகளை விஜய் தணிகாசலம் பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளார். இதேபோன்று மார்க்கம் தோன்ஹில் பகுதியில் போட்டியிட்டிருந்த லோகன் கணபதியும் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெற்றியினூடாக முற்போக்கு பழமைவாத கட்சிக்கு ஒன்டாரியோ சட்டசபையில் எண்பது ஆசனங்களும் என்டிபி கட்சி இருபத்தி ஏழு ஆசனங்களும் தாராளவாத கட்சிக்கு பதினான்கு ஆசனங்களும் கிட்டியுள்ளன. அதேபோன்று பசுமை கட்சிக்கு இரண்டு ஆசனங்களும் சுயேட்சை வேட்பாளருக்கு ஒரு ஆசனமும் கிட்டியுள்ளது. லிபரல் கட்சியின் தலைவி பொனி குரம்பி இந்த தேர்தலில் தோல்வியடைந்துள்ளமை அந்த கட்சிக்கு அதிர்ச்சி அளித்துள்ளது.
Sri lanka வின் தற்போதைய அரசாங்கம் நாட்டில் குற்ற செயலில் ஈடுபட்டு வரும் கும்பல்கள் மற்றும் கொலை சம்பவங்களை கட்டுப்படுத்துவோம் என கூறி ஆட்சிக்கு வந்த போதிலும் தனது பணிகளை நிறைவேற்ற முடியாமல் திணறுகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இலங்கையில் தேசிய பாதுகாப்பிற்கு பதிலாக பாதுகாப்பற்ற நிலையே இன்று சமூகத்தில் காணப்படுவதாக அனுராதபுரத்தில் இன்றைய தினம் காலை அடமஸ்தானத்தை வழிபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார்.
වෙනකන් අපි හිටියේ නැහැ.
අපි ඉල්ලනටත් පෙර අපේ සහාය ලබා දීලා හමාරයි.
அரசாங்கம் முதுகெலும்பை நிமிர்த்தி மக்களின் அடிப்படை உரிமைகளை பேணிக்கொண்டு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கான இயன்ற அதிகபட்ச நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு யோசனை ஒன்றை நான் முன்வைக்கின்றேன்.
හැකියාව ක්‍රමවේදය
இந்த நாட்டு மக்கள் எப்போதுமே மேடை பேச்சுக்களுக்கும் மேடை கதைகளுக்கும் ஏமாற்றப்படுகிறார்கள், ஏமாறுகிறார்கள். அரசியல்வாதிகளின் மேடை பேச்சுக்களுக்கும் செயற்பாடுகளுக்கும் மத்தியில் காணப்படும் இடைவெளியை இப்போதாவது நாட்டு மக்கள் நன்றாக புரிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக தமது அரசியல் முடிவுகளை எடுக்க வேண்டும்.
අනාථ වූ.
அவ்வாறு செய்யாவிடின் விளைவுகளை மக்களே அனுபவிக்க நேரிடும். தேசிய பாதுகாப்பிற்கு பதிலாக சமூகமே பாதுகாப்பற்ற நிலைக்கு இன்று தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த குற்றங்களை தடுக்க எதிர்க்கட்சிகள் ஆதரவை அரசாங்கம் கேட்பதற்கு முன்னரே நாம் எமது ஆதரவை தெரிவித்துவிட்டோம். இந்த அரசாங்கத்திற்கு நாட்டை ஆளும் தொலைநோக்கு பார்வையும் நோக்கமும் இல்லை. மேடைகளில் கனவு உலகங்களை உருவாக்குவதும் நாட்டை ஆள்வது என்பதும் இருவேறு விடயங்களாகும். எதிர்க்கட்சி என்கின்ற வகையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இந்நேரத்தில் உள்ள ஒரே சவால் மக்களை நன்றாக வாழ வைப்பதாகும். மக்களின் வாழ்க்கையை வலுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். பேச்சாலும் செயலாலும் மக்களின் துன்பத்தை போக்க எம்மாலான சகல வழிகளிலும் நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். நடவடிக்கை எடுப்போம், செயற்படுவோம். அந்நிய நேரடி முதலீட்டை கொண்டு வந்து நாட்டை அபிவிருத்தியின் பால் இட்டுச் செல்ல வேண்டும். அரசாங்கமானது இதனையே ஆற்ற வேண்டும். இதற்கு பாரிய மூலோபாய திட்டம் ஒன்று தேவை. அவ்வாறான திட்டம் இந்த அரசாங்கத்திடம் இல்லை. தற்பொழுது பிரதேச செயலாளர்கள், கல்வித்துறைகளில் கடமையாற்றும் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டு ஆளும் தரப்பினரின் நண்பர்களை அந்த பதவிகளில் நியமித்து அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைகள் நாடு முழுவதிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பெருமளவிலான அரச ஊழியர்களால் தெரிவு செய்யப்பட்ட இந்த அரசாங்கம் அரச ஊழியர்களை அவமரியாதை செய்து வருகிறது. அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள வரவு செலவு திட்டத்தின் மூலம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பதிமூன்று சதவீதம் நமது நாட்டின் முதன்மை செலவினமாக மாற்றப்பட்டிருக்கிறது. முதன்மை இருப்பு இரண்டு தசம் மூன்றாக பேணிச் செல்ல வேண்டும் என்றாலும் இந்த வரம்பு காரணமாக நாட்டின் விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான வளங்கள் இழக்கப்படுகின்றன. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கடனை அடைப்பது கனவாகத்தான் இருக்கும். நாடு இவ்வாறு சென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் எம்மால் கடனை அடைக்க முடியாது. இது தொடர்பான எச்சரிக்கைகள் கூட பலராலும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இரண்டாவது கடன் மறுசீரமைப்புக்கு செல்ல வேண்டி நேரிடும் போல இருக்கிறது. இந்த விடயங்களை மக்களிடமிருந்து மறைத்து வருகிறார்கள். இந்த நாட்டு மக்களின் குரல்கள் நாடாளுமன்றத்தில் சரியாக ஸ்தானப்படுத்தப்படுவதில்லை. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாட்டு மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள். அன்று மேடைகளில் உரத்து பேசப்பட்ட விவசாயத்துறைக்கு தீர்வை பெற்றுத் தருவோம் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்ட விடயங்களை அதிகாரம் கிடைத்த பிற்பாடு நாடாளுமன்றத்தில் பேசாமல் மௌனம் காத்து வருகிறார்கள். விவசாயிகளினுடைய உரப்பிரச்சனை, உத்தரவாத விலையின்மை, இழப்பீடின்மை போன்ற விடயங்களில் ஆளுந்தரப்பினர் மௌனம் காத்தே வருகிறார்கள். இது குறித்து அரசாங்கம் பொருட்படுத்தாமல் இருந்து வருகிறது. எதிர்க்கட்சியில் இருக்கும் போது வயல்வெளிகளுக்குள் இறங்கி நூற்றி ஐம்பது ரூபாய் உத்தரவாத விலையை பெற்றுத் தருவோம், இதனை சட்டமாக்குவோம் என்று பேசியவர்கள் அமைச்சர்களானதும் மௌனம் காத்து வருகிறார்கள். சபையில் வாய் திறக்கிறார்களே இல்லை. விவசாய சங்க தலைவர்கள் அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொண்டு அரிசி ஆலை முதலாளிகளின் பணைய கைதிகளாகவே மாறியிருக்கிறார்கள்.
பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் மரணம் துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் ஏற்பட்டது என கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இன்று தெரிவித்துள்ளார். அவரது மார்பு, கழுத்து மற்றும் வயிற்றில் ஏற்பட்ட பல காயங்களால் மரணம் ஏற்பட்டதாக அவர் கூறினார்.
கொழும்பு நீதிமன்றத்தில் வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்ட பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை அறிக்கை கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் கனேமுல்ல சஞ்சீவவின் மரணம் துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் ஏற்பட்டது என கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இன்று அறிக்கையிட்டுள்ளார். அத்துடன் விசாரணையின் போது மேற்கொள்ளப்பட்ட அவதானிப்புகள் மற்றும் கொழும்பு தடயவியல் வைத்திய அதிகாரி அலுவலகம் சமர்ப்பித்த பிரேத பரிசோதனை அறிக்கையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானத்தை மேற்கொண்டதாக தெரிவித்தார். இதேவேளை இந்த விசாரணை கொழும்பு தலைமை நீதவான் முன்னிலையில் அழைக்கப்பட்ட போது உயிரிழந்த கனேமுல்ல சஞ்சீவவின் சகோதரி தில்ருக்ஷி சமரத்ன சாட்சியம் அளித்திருந்தார். பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை முன்வைத்து உயிரிழந்த கனேமுல்ல சஞ்சீவவின் மரணம் குறித்து முழுமையான விசாரணை அவசியம் என்று சுட்டிக்காட்டினார். மேலும் அவரது பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருந்த சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை விசேட அதிரடிப்படை அதிகாரிகளின் நடவடிக்கைகள் குறித்து விசாரணை நடத்துவது முக்கியம் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டினார். முன்வைக்கப்பட்ட அனைத்து உண்மைகளையும் பரிசீலித்த நீதிபதி வழக்கை எதிர்வரும் மார்ச் மாதம் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
இலங்கை சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை மனிதாபிமானத்தின் அடிப்படையில் அல்லது ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்ய முடியுமா என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதம் நாடாளுமன்றில் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற நிலையில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவிடம் அவர் இந்த கேள்வியை எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த நீதியரசர் இது ஒரு மிகவும் தீவிரமான பிரச்சினை எனவும் இதற்கான உரிய பதில்களை வழங்க ஒரு வார கால அவகாசம் வழங்குமாறு கோரினார்.
கௌரவ அமைச்சர் அவர்களே, உங்களுடைய கோரிக்கைக்கு நான் தலை சாய்க்கிறேன். ஆனால் இதில் ஒரு மேலதிகமாக ஒரு விடயத்தை நான் சேர்க்க விரும்புகிறேன். மிக முக்கியமாக கதிர்காம தம்பி சிவகுமார், விவேகானந்தனா விக்னேஸ்வரநாதன் பிரதி Parthiban, Krishnasamy Ramachandran, Shanmugalingam Suriyakumar, Johnson Colin Valentino, Sachidanandam Ananda Sudhakar, A H Umar Hathab, Thangavelu Nimalan, Selvaraja Kirubakaran, தம்பி ஐயா பிரகாஷ் இவர்கள் கிட்டத்தட்ட இதிலே இரண்டு பேர் முப்பது வருடங்கள், மூன்று பேர் பதினேழு வருடங்கள், ஒருவர் இருபத்தி ரெண்டு வருடங்கள், நான்கு பேர் பதினாறு வருடங்களாக சிறையிலே இருக்கிறார்கள். தயவு செய்து மனிதாபிமான அடிப்படையில் நான் உங்களை கேட்டுக்கொள்வது, நீங்கள் விடையளிக்கும் பொழுது இவர்களுடைய விடுதலை தொடர்பாகவும் அதிக கரிசனை செலுத்தி உங்கள் விடையை தருமாறு தயவாக கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழர் தாயகம் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மழையுடனான காலநிலை நீடித்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இன்று காலை முதல் மழையுடனான காலநிலை நீடிப்பதுடன் இடைக்கிடையே பலத்த மழை பெய்து வருகின்றது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியற்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். தற்போது கிடைக்கும் மழை எதிர்வரும் நாட்களில் சற்று தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போது உருவாகியுள்ள காற்று சுழற்சி ஈரப்பதம் நிறைந்த காற்றை உள்ளிழுப்பதன் காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காற்று வேகமாக குறிப்பாக மணிக்கு முப்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காற்று மணிக்கு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் கடற்தொழிலாளர்கள் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பாடசாலைகளில் தற்போது விளையாட்டுப் போட்டி நிகழ்வுகள் இடம்பெறுவதால் மழையுடன் கூடிய வானிலை நிலவும் நாட்களை கருத்தில் கொண்டு ஏற்பாடுகளை முன்னெடுக்குமாறும் நாகமுத்து பிரதீபராஜா சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை எதிர்வரும் மார்ச் மாதத்தில் கணிசமான நாட்கள் மழையுடன் கூடிய நாட்களாகவே அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் யாழ் பல்கலைக்கழக புவியியற்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக கடற்தொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி அவர்களின் குடும்பத்தினர் இன்றைய தினம் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்திய மத்திய அரசு கடற்தொழிலாளர்கள் பிரச்சினைக்கு தீர்வை வழங்காத பட்சத்தில் தமது உண்ணாவிரத போராட்டம் தொடரும் என அவர்கள் கூறியுள்ளனர்.
Sri Lanka கடற்படையினரால் எல்லை தாண்டி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக கடற்றொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தியும், இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட படகுகளை உடனடியாக விடுவிக்குமாறு வலியுறுத்தியும் தங்கச்சி மடத்தில் அனைத்து விசை படகு கடற்றொழிலாளர்கள், நாட்டு படகு கடற்றொழிலாளர்கள், சிறையில் உள்ளவர்களின் குடும்பத்தினர் இணைந்து இன்றைய தினம் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். அத்துடன் கிடப்பில் போடப்பட்டுள்ள இந்திய இலங்கை கடற்றொழிலாளர் பேச்சுவார்த்தையை துரிதப்படுத்தி கடற்றொழிலாளர் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு பெற்றுத்தர மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. தமது பிரச்சினைக்கு மத்திய அரசு உரிய தீர்வினை முன்வைத்தால் மாத்திரமே உண்ணாவிரத போராட்டம் கைவிடப்படும் என்றும் கடற்றொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். தங்கச்சி மடத்தில் நடைபெறும் உண்ணாவிரத போராட்டம் காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை சிறைபிடிப்பை கண்டித்து தங்கச்சி மடத்தில் தொடர் உண்ணாநிலை அறப்போராட்டம் ஆரம்பிச்சிருக்கோம். ராமேஸ்வரத்து மீனவர்கள் காலை வரட்டு வேலைநிறுத்த போராட்டம் அறிவிச்சிருக்கோம். இதைத் தொடர்ந்து எல்லா மாவட்டங்கள்லையுமே ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் வரைக்கும் நாங்கள் வந்து போராட்டத்துக்கு ஆதரவு கேட்டிருக்கோம்.
விசைப்படகு, நாட்டுப்படகு மீனவர் சங்கங்கள் பூரா ஆதரவு தர சொல்லியிருக்காங்க. கடந்த இருபத்தி மூணாம் தேதி மீன் பிடிக்க போன ஐந்து விசைப்படகு இருபத்தி முப்பத்தி ரெண்டு மீனவர்கள் சிறையில் இருக்காங்க. இது போக வந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி மூன்று விசைப்படகு பத்து மீனவர்கள் சிறையில் இருக்காங்க. இதுவரை நூத்தி ஏழு மீனவர்கள் தண்டனை கைதிகளை இலங்கை சிறையில் சித்திரவதை அனுபவிச்சிருக்காங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து இலங்கை அரசுடைமையாக்கியிருக்கு. மத்திய அரசாங்கம் மீனவர் விஷயத்துல ரொம்ப ரொம்ப மெத்தன போக கையாளுறாங்க. நாங்களும் இந்திய பிரச்சனை சொல்லி அவங்கள சொல்லி புரிய வைக்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஆகையினால் இந்த போராட்டத்தின் நோக்கம் மத்திய அரசாங்கத்தை கண்டிச்சோ இல்ல பொதுமக்களுக்கோ பொது சொத்துக்கோ இடையூறு ஏற்படுத்துறதோ பாதிப்பு ஏற்படுத்துறதோ கிடையாது. எங்களுடைய கோரிக்கைகள் வெல்லு வர மத்திய அமைச்சர் வந்து இந்த இடத்துல உங்க பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தர்றோம் சொல்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நாங்கள் எந்திரிச்சு போக மாட்டோம். இந்த போராட்டம் தொடர் போராட்டம். போராட்டமானது வேற திசையை நோக்கி போறது போகாது மத்திய மாநில அரசாங்கத்துடைய கையில தான் இருக்கு.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பரபரப்பான நிலையில் கனேமுல்ல சஞ்சீவவின் வழக்கு, மரணத்தின் பின்னணி குறித்து நீதிமன்றம் முடிவு. எள்ளங்குளம் துயிலும் இல்லத்தில் சாந்தனுக்கு சிறப்பு நினைவிடம், முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அங்குரார்ப்பணம். தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியுமா? ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் ஸ்ரீதரன் கேள்வி. விஜயலட்சுமிக்கு பணம் வழங்கியதாக தெரிவித்த சீமான், தொடரும் சர்ச்சைக்கு மத்தியில் கருத்து. அமெரிக்காவிற்கும் பிரித்தானியாவிற்கும் இடையில் வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் எட்டப்படும் என்கிறார் ட்ரம்ப்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T Cash and Carry, V T Super Store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T Cash and Carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், பாரிஸ் பத்து, லா ஷப்பல். V T Superstore, காஸ்லே கோனேஸ்.